மண்ணே மருந்தானது. அது எப்படி தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள். பம்பாய் பாந்திராவில் உள்ள பக்தர் ஒருவரின் மகளுக்கு பிளேக் கட்டி ஏற்பட்டு அவதிப்பட்டு வந்தார். அவரிடம் உதி இல்லாமல் நானா சாஹேப் சந்தோர்கரிடம் சென்று உதி கேட்டார். அவரிடமும் உதி இல்லை. நானா சாஹேப் தான் நின்ற இடத்திலே நம் சாய்நாதரை தொழுது வேண்டி தரையிலிருந்து மண்ணெடுத்து தனது மனைவியின் நெற்றியில் பூசினார். அவர் பூசிய அதே சமயம் அங்கே அந்த பெண் அதே சமயத்திலிருந்து குணமடைந்து விட்டாள். சாய்பாபாவை நினைத்து தொழுதால் மண்ணும் மகத்தான மருந்தானது என்பதை சாய் அன்பர்களாகிய நம் அனைவருக்கும் உணர முடிகிறது. இதே போன்று வேறொரு அற்புதத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட் வித் எல்லாம் சாய்பாபா யூடியூப் சேனல்.